Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா pasi paruppu payasam. So இந்த pasi paruppu payasam அதுக்காக தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. வாங்க என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பாசி பருப்பு, தேங்காய் பால், வெல்லம், ஜவ்வரிசி, ஏலக்காய் பவுடர், நெய், கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய், அப்புறம் நம்மளுக்கு தேவையான நட்ஸ், தேவையான அளவுக்கு தண்ணி. ஸோ இப்போ வந்து எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாசி பருப்பை ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பாசி பருப்பை ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கின்னு ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி அளவுக்கு நல்லா ஊற்றி 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை ஒரு 3 விசில் வச்சுருக்கலாம். நல்லா இது வந்து பூ மாதிரி நல்லா வெந்திருக்கணும். ஸோ இதை வந்து நான் வந்து ஒரு 3 விசில் வைக்க போகிறேன். இப்போ இந்த பாசி பருப்பு ஒரு 3 விசில் வரத்துக்குள்ளேயும் நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிருந்த இந்த ஜவ்வரிசியை இதில் வேக வச்சுக்கலாம். ஊற வச்சிருந்த ஜவ்வரிசி இது கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரணும். அப்போது நம்ம அந்த பாயசம் சாப்பிடும்போது அங்கங்கே கிடச்சி நம்ம பல்ல கிடச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஜவ்வரிசியை ஒரு 5 to 6 minutes நல்லா கொதிக்க வைங்க. இது ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனேமே இந்த ஜவ்வரிசியும் நம்ம ஆஃப் பண்ணிட போகிறோம். ஸோ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். இப்போது வெல்லத்தை நம்ம கரைச்சிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த கப்பில் இருக்கிற வெல்லத்தை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இது கொஞ்சம் உருகுற மாதிரி இருந்தால் போதும். இதுக்கு பதம் எதுவுமே வேணாம். எல்லாமே உருகி நல்லா உருகுனா மட்டும் போதும்.
இப்போது இந்த வெல்லம் நல்லா உருகி வந்திருக்கு. ஸோ எல்லாம் அந்த கட்டி பதமெல்லாம் போயிட்டு நல்லா உருகி வந்திருக்கு. கொஞ்சம் இந்த வெல்லம் ஆறுன பிறகு கொஞ்சம் ஸ்டெயின் பண்ணிக்கலாம். அப்போ ஏதாச்சும் மண், டஸ்ட் எதனாச்சும் இருந்துச்சுன்னா இது வந்து அந்த அதாவது வெல்லத்தில் இருந்துச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். ஸோ இது ஒரு 5 மினிட்ஸ் ஒரு ஓரம் வைங்க, இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இந்த ஒரு பேனில் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய். நெய் நல்லா சூடான பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் நல்லா கொஞ்சம் ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வரைக்கும் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஸோ இதில் வந்து இந்த தேங்காய் நல்லா ரோஸ்ட் ஆகணும், கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். ஸோ இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த தேங்காவை நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ அதே நெய் அல்ல கொஞ்சம் நட்ஸும் நான் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். பாதாம், முந்திரி எல்லாத்தையும் போட்டு நல்லா இது ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். ஸோ இதெல்லாமே நல்லா கொஞ்சம் வரப்பட்டுச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. ஸோ இதையும் நான் நல்லா வறுத்து இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க போகிறேன். ஸோ அந்த தேங்காயிலேயே மிக்ஸ் பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போது இந்த பருப்பு வெந்திருக்கான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 3 விசில் வச்சுருந்தேன் அந்த பருப்புக்கு. ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அந்த பருப்பு எப்படி வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எவ்வளோ அழகாக பூ மாதிரி வெந்திருக்கு இந்த பருப்பை. இது ஒன்றும் இல்லை, ஸ்மாஷர் போட்டு கூட நீங்கள் ஸ்மாஷ் பண்ணலாம், இல்லைன்னா உங்கள் கரண்டி வச்சு கூட நீங்கள் ஸ்மாஷ் பண்ணலாம். பாருங்கள், இப்படி நீங்கள் ஸ்மாஷ் பண்ணிங்கன்னா எல்லா பருப்பும் வெந்து நல்லா ஒரு பூ பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது இந்த பருப்பு, பாசி பருப்பு எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள். இது வந்து 3 விசில் வச்சிங்கன்னா தான் வெந்துடும். அதுக்கப்புறமேட்டுக்கா ப்ரெஷர் எடுக்கக்கூடாது, அந்த ப்ரெஷர் அதிலே இருந்தால் தான் கொஞ்சம் நேரம் வேகும். அதுக்காக இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதில் கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் கம்மி சிம்மில் வச்சுட்டு இப்போ நான் வந்து வச்சுருந்த இந்த இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ பதத்துக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ நான் என்னென்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாயசத்துக்கு பார்க்க போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் தண்ணி நல்லா ஸ்டெயின் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெல்லம் தண்ணியை ஒரு கப் அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கணும், கொஞ்சம் கொதிக்கணும் இது, அப்போ நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா திருப்பி ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி, ஸோ ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி அதையும் அதில் போட்டிருக்கிறேன். இப்போ இது ரெண்டு எல்லாமே கொஞ்சம் மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்கும். டேஸ்டெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது கொடுத்தா. அப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு. இது எங்கள் வீட்டில் ஏலக்காய் இல்லை, பவுட்ரு இல்லை, ஸோ நானே பண்ண ஏலக்காய் பவுடர். இது ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோ காட்டுறேன். இதில் ஒரு 10லேருந்து 15 ஏலக்காய் போட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வாசனை நல்லாயிருக்கும். ஸோ ஏலக்காய் பவுடர். அண்ட் நெக்ஸ்ட் வந்து நான் ஒரு 3 பீஸு தேங்காய் நல்லா துருவி மிக்சியில் போட்டு தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு கிளாஸ் பாருங்கள், இது ஒரு கிளாஸ் மெஷர்மெண்ட் நான் பண்ணி காட்டுறேன். கரெக்டாக இது வந்து ஒரு கிளாஸ் வரும். கரெக்டான பதத்துக்கு வச்சிங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் இல்லைன்னா ஆப்ஷனல் நீங்கள் வந்து பால் நார்மல் நம்ம பால் எப்படி இது பண்ணுறோமோ அந்த பால் இது எல்லாத்தையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு இது ஒரு கொதி வரட்டும். ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஜாஸ்தி, ஆனால் சேர்ந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது ஒரு கொதி வந்த பிறகு நம்ம நல்லா வறுத்து வச்சுருந்த நட்ஸ், எல்லாருக்கும் தெரியும் நட்ஸு நான் வறுத்து வச்சுருந்தேன் நட்ஸு, அப்புறமேட்டுக்கா தேங்காய், துருவின தேங்காய் எல்லாமே நட்ஸ் எல்லாமே உருகி, ஸோ இதெல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். ஸோ இது ஆன உடனேமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான பாயாசம் ரெடி. இதை வந்து நீங்கள் சேர்ந்து பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சுவையான pasi paruppu payasam ரெடி. இங்கே பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். அந்த ஏலக்காவோட ஸ்மெல் அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த ஏலக்காவோட ஸ்மெல்லு சூப்பரான ஏலக்காவோட ஸ்மெல்லு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை இன்னொரு ஒரு வீடியோட இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட் இல்லைனா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடன் சந்திக்கிறேன். Until then, bye.